வணக்கம் ஐயா, உங்களுடைய பேர்?
முருகன்.
நீங்கள் எங்கே, எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்க?
தென்காசி மாவட்டம்.
எந்த பகுதி?
கடையம்.
கடையம். ஆ சரி. நீங்கள் இந்த ஐ எனர்ஜி my life style மார்க்கெட்டிங்கினுடைய இந்த ப்ராடக்ட்டு வே எலமெண்ட் வெல்னஸ் ப்ராடக்ட் வந்து ஐ எனர்ஜி, அதை நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க.
மருந்து. ஆமாம்.
அதனுடைய ரிசல்ட் எப்படிங்கய்யா இருக்குது?
நல்லா இருக்குது கண்ணுக்கு.
ஆ
நல்லா அந்த கண்ணு கவர்மெண்ட்டில் மெடிக்கல் வாங்குறது எரிச்சலாக இருக்குது.
ஆ
இந்த நம்ம இந்த மருந்து வாங்கிட்டு இருந்தால் கண்ணு குளுமையாக இருக்குது. நல்லா அந்த கூலச்சாடல் வலி இருந்தாலும் சில இந்த அந்த சிவப்பு அடித்தாலும் மாறி இருக்குது.
ஆ சரி.
நல்லா குவாலிட்டிங்க அது. ஆமாம். இந்த பாருங்க, இதை வந்து கிளியராக எல்லாருடைய கண்ணும் பச்சை குழந்தையாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். பெரிய ஆளாக இருந்தாலும் வயசு உள்ள ஆளாக இருந்தாலும் கண்ணுக்கு நல்ல ஒரு குளுமையாக இருக்கும்.
ஓகே, நன்றிங்க ஐயா.
நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்துங்க, எல்லாருக்கும் நன்மை. நல்லா ஒரு நோ குணம், கண் நோய்கள் குணமாகக்கூடியது. இதில் எத்தனை மருந்துகள் இருக்குது, அவ அவங்கக்கிட்ட என்னென்ன டானிக் இருக்குது, என்னென்ன மாத்திரைகள்லாம் இருக்குது, சத்தான மாத்திரைகள்லாம் இருக்குது, அதே போல் சீரணிப்பு தன்மைகள்லாம் இருக்குது. இந்த மருந்துகள்லாம் நீங்கள் திருப்பி வாங்கி உபயோகப்படுத்தி படுத்தி திருப்பி நீங்கள் எதுக்கும் கேட்பீங்க. ரொம்ப நன்றி.
ஆ நன்றிங்க ஐயா.
ஆ சரி.